அல்லாஹ் சூரா குரைஷிலே சொல்கிறான், லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّن خَوْفٍ. أَطْعَمَهُم مِّن جُوعٍ. அந்த அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? பசிக்கு சாப்பாடு தாரான். பஞ்சம் ஒரு ஊரை விட்டு போயிடும். இரண்டாவது, அந்த ஊர்ல பயங்கரம் இருக்கக்கூடாது. وَآمَنَهُم مِّن خَوْفٍ. இந்த ரெண்டும் ஒரு நாட்டுல வரணுமாக இருந்தா அந்த நாட்டு முஸ்லீம்கள் சரியா இருக்கும். அது எந்த நாடா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், நீங்க ஆட்சியாளனை மாத்துறதுல எந்த நலவும் இல்லை. ஆட்சியாளனை மாத்துறதுல என்ன இல்லை, எந்த நலவும் இல்லை. நாய்க்கு கல்லறிந்தால் ஒரு நாளும் நாய் கல்ல துரத்தாது. நாய்க்கு தெரியும் கல்லுல பிரயோஜனம் இல்ல, கல்ல எரிந்தவனைத்தான் நாய் துரத்து. நாய்க்கு கூட அறிவு இருக்குது. நாய் எரிந்த எரியப்பட்ட கல்ல துரத்துறது இல்ல, எரிந்தவனைத்தான் நாய் துரத்தும். நாங்கள் எல்லோரும் கல்லை துரத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கல்லை எரிந்த ஒருவன் இருக்கின்றான். அவன் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், ஆட்சியை கொடுப்பவன் அவன், ஆட்சியை பிடுங்கிறவன் அவன். ضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة. அல்லாஹ் ஒரு ஊரை உதாரணம் காட்டுறார். அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா? அமைதியான ஊர், சந்தோஷமான ஊர். ஆமினா முத்தும இன்ன, இதுதான் எங்களுக்கு தேவை. எங்கட நாட்டுல பிரச்சனை இருக்கக்கூடாது, இதானே தேவை. எங்கட நாட்டுல பஞ்சம் இருக்கக்கூடாது, இதானே தேவை. ஆமினா முத்தும இன்னா அந்த ஊர். يأتيها رزقها رغدا من كل مكان. உலக நாலா திசைகளிலிருந்தும் ஸ்ரீலங்காக்கு ரிசுக் வருது. அரிசி வருது, கருவாடு வருது, பருப்பு வருது, மீன் வருது, முட்டை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ். பெட்ரோல் வருது, கேஸ் வருது, எல்லாமே அழகாக வருது. ஆனால் அந்த ஊர் மக்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ் சொல்கிறான், فَكَفَرَتْ بِأَنْعُمِ அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கு மாறு செய்கிறார்கள். அல்லாஹ் அவ்வளோ தந்தானா இல்லையா? அல்லாஹ்வை பின்பற்றணுமா இல்லையா? அல்லாஹ்க்கு நன்றியா நடக்கணுமா இல்லையா? தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, ஜகாத் இல்ல, மார்க்கம் இல்ல, இஸ்லாம் இல்ல. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, ஆட்சியை மாத்தி சரி வருவா இல்ல, நீலம் இல்ல பச்சை நல்லம், பச்சை இல்ல சிவப்பு நல்லம், இவைகள் மடத்தனமான பேச்சு, குர்ஆனுக்கு எதிரான பேச்சு இவைகள். இது யார் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி. குர்ஆன் சூரத்து நஹல் எடுத்து பாருங்க இந்த ஆயத்தை. அல்லாஹ் சொல்கிறான், ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கு மாறு செய்ததோடு ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃப், அல்லாஹ் அந்த ஊர் மக்களுக்கு பசி பயத்துடைய ஆடையை அல்லாஹ் ருசிக்க வைப்பார். இது அல்லாஹ் தான் ருசிக்க வைக்கிறது. சாமானுக்கு விலை கூடுது, ஆட்சியால் அநியாயம் செய்கிறான், இது அல்லாஹ் செய்ய வைக்கிறது. பயங்கரம், பஞ்சம் கூடி. அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தை பாருங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. இது எங்கட கலாம், எங்கட குர்ஆன், இது இதுல இருக்குது எல்லா விடயமும். ஏன் ஏன் அல்லாஹ் பஞ்சத்தையும் பயத்தையும் ஒரு ஊருக்கு தாரான் தெரியுமா? பிமா கானூ யஸ்னஊன், அவர்கள் செய்த செயலால், அவர்கள் செய்த செயலால், செயல்தான் எங்கட காரணம் சகோதர சகோதரிகளே. ஆகவே இந்த காலம் எந்த காலமாக இருந்தாலும் இந்த குர்ஆன மக்களுக்கு விளங்கப்படுத்தும். நாங்க பேசுற அவ்வளவுமே யூகங்கள், குர்ஆன் மட்டும்தான் உண்மை. அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு உங்களுக்கு எதிர்காலத்துல வரும். யாரா யோசிச்சிருக்கிறோமா? பிள்ளையை யோசிக்கிறோம், குடும்பத்தை யோசிக்கிறோம், பணத்தை யோசிக்கின்றோம். ஆகவே இவ்வளோ பயங்கரத்தை பத்தி அல்லாஹ் சென்ற தஃசீர்லையும் பார்த்தோம். சூரத்துல் வாக்கியாவுல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், சூரத்து ஜல்சலாவுல சொல்லியிருக்கிறான் அல்லாஹ், சூரத்து ஹாக்காவுல சொல்லியிருக்கிறான் அல்லாஹ், சூரத்துல் ஃபஜ்ர்ல சொல்லியிருக்கிறான் அல்லாஹ். இந்த பயங்கரம் ஏற்படும். இந்த பயங்கரத்துடைய மூன்று அடையாளம். முதலாவது அடையாளம் என்ன? இந்த ஒரு பயங்கரமான நிகழ்வில் நடக்கக்கூடிய முதலாவது விடயம், يَوْمَ تَرَوْنَهَا تَذْهَلُ كُلُّ مُرْضِعَةٍ عَمَّا أَرْضَعَتْ.
முதலாவது விடயம் என்ன தெரியுமா? பால் கொடுக்கும் தாய் தனது பிள்ளையை மறந்து விடுவாள். பெண்களை பத்தி ரெண்டு விடயம் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களை பத்தி ரெண்டு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆயத்துகளை பெண்கள் போய் ஓதுங்க, மீட்டிங்ல ஓதுங்க, இதை விளங்கப்படுத்துங்க, மீட்டிங் வைங்க. ஊர் ஊரா போறீங்களா, வீடு வீடா போறீங்களா, பணம் கேட்டு, காசு கேட்டு, வாக்கு கேட்டு இந்த குர்ஆன் எடுத்துட்டு போங்க. பௌத்த மக்களுக்கு ஓதி காட்டுங்க, தமிழ் மக்களுக்கு ஓதி காட்டுங்க, முஸ்லிம்களுக்கு ஓதி காட்டுங்க. தெரியாம வாழ்றாங்க. يَوْمَ تَرَوْنَهَا تَذْهَلُ كُلُّ مُرْضِعَةٍ عَمَّا أَرْضَعَتْ. பால் கொடுக்கும் ஒவ்வொரு தாயும் அந்த நாளுடைய பயங்கரத்தால் பால் கொடுக்கிற பிள்ளைய மறந்து விடுவாள். அவ்வளோ பயங்கரமான நாள். தத்ஹல் ஸுஹூலா என்றால் பயங்கரத்தோடு மறந்து விடுவார். எப்பயும் எங்களுக்கு தெரியும், ஒரு தாய் பால் குடிக்கிற பிள்ளையோட அந்த அளவு கவனிப்பாகவும் இரக்கமாகவும் இருப்பார். அந்த நாளுடைய ஜல்சலா இருக்குதே, பயங்கரம் இருக்குதே, அந்த பிள்ளைய கூட மறக்கடிக்க வைத்து விடும். முதலாவது அடையாளம். இரண்டாவது அடையாளம் அதை விட பயங்கரமானது. وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا. அந்த நாளுடைய பயங்கரத்தால் கற்பத்தில் இருக்கிற பிள்ளை, இந்த பிள்ளை கீழே விழுந்து விடும். பிள்ளை கீழே விழுகிறது ஏன்? பயத்தால். وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا. ஹசன் பஸ்ர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், பால் கொடுக்காம தாய் பிள்ளைய மறந்துடுவாள், குறை மாத புள்ள வயிற்று விட்டு கீழே விழுந்துரும் குறை மாதத்தில். அந்த அளவு பயங்கரமான ஒரு நாள். சகோதர சகோதரிகளே, நம்பினா நம்புங்க, நம்பாட்டி விடுங்க. நாங்க உலக மக்கள் எல்லோருமே அந்த நாளை பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது நடக்கும். மூன்றாவது அடையாளம், وَتَرَى النَّاسَ سُكَارَى. மக்களை எல்லாம் போதையில் பார்ப்பீர்கள். சுகாரா, பயத்தால போதை. இது சாராயம் குடித்த போதை அல்ல, இது இது பயத்தால் வந்த போதை. وَتَرَى النَّاسَ سُكَارَى.
மக்களை எல்லாம் போதையில் பார்ப்பீர்கள். மூன்று அடையாளம், அந்த கியாமத்துடைய அடையாளங்கள் மூன்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். முதலாவது, பால் கொடுக்கும் தாய் தனது பிள்ளையை மறப்பால். இரண்டாவது, கர்ப்பிணி தாய் தன்னுடைய பிள்ளை குறை மாதத்தோடு விழுந்துவிடும். மூன்றாவது, மக்களை போதையில் பார்ப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வமா ஹும் பிசுகாரா, அது போதை அல்ல, வலாகின்ன அஸாபல்லாஹி ஷதீத், நிச்சயமாக ஏனென்றால் அல்லாஹுடைய அஸாப் மிக கடினமானது. யாருக்கு? முஸ்லிம்கள்ல பாவம் செஞ்சவங்க, காபீர்கள் எல்லோருக்கும், யாரும் தப்ப மாட்டார். உலகத்துல வெத்திட்டு போகலாம், உலகத்துல ஏதாவது ஒண்ணுல வந்துட்டு போகலாம், வெல்ல முடியாது, எந்த காபிரும் வெல்ல முடியாது. நாங்க சமாளிக்கலாம் காபீர்கள்ட்ட போய், காபீர்களை முத்தமிடலாம் போய் தேவண்டா. ஆனால் இந்த ஆயத்தை ஓதி காட்டுங்க. தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுக்கிறதோட இந்த ஆயத்தை ஓதி காட்டு. தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுத்து போட்டோ எடுக்கிறது மட்டுமல்ல தேவை. ஆஹ் இப்படி எல்லாம் குர்ஆன் ஆயத்து குர்ஆனுக்குள்ள இருக்குது. ஏ அவங்க வாசிக்க மாட்டாங்க. முஸ்லீம்களே நாங்க வாசிச்சு முடிக்கல குர்ஆன, எங்க காபீர் வாசிக்க போறான் குர்ஆன? எங்களுக்கே குர்ஆன் சூனியமா இருக்குது, வாசிக்கிறது.